அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் வந்து பண்டாரவளையில் வைத்து மலையக மக்களுக்கான வீட்டு உரிமை பத்திரம் அல்லது காணி உரிமை பத்திரத்துக்கு நிகரான ஒரு பத்திரம் வழங்குவது தொடர்பாக மிக முக்கியமான தகவல்களை உள்ளடக்கி இரண்டு காணொலிகளை வந்து பதிவு செய்திருக்கிறேன். அந்த வகையில் வந்து இன்றைய தினம் வழங்கப்பட்ட இந்த வீட்டு உரிமை பத்திரம் வந்து உண்மையிலேயே மலையக மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்க போகுதா, அல்லது இந்த உரிமை பத்திரம்னு சொல்லக்கூடிய வகையில் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்ட இந்த பத்திரம் வந்து எப்படி எதிர்காலத்தில் செல்லுபடியாகக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் பண்டாரவளை நகரசபை விளையாட்டு மைதானத்தில் வைத்து ஜனாதிபதி அவர்கள் பேசிய விடயங்கள் என்னென்ன, இதற்கு பின்னால மலையக மக்களுக்கு எப்படியான அனுகூலங்கள் இருக்க போகுது, இப்படிங்கிற தகவலை தான் இன்னைக்கு நம்ம முழுமையாக பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசாக வாரீங்களா இருந்தால் கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இலங்கையினுடைய மலையக தமிழர்னு சொல்லப்படக்கூடியவர்கள் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு இருநூறு வருடங்கள் பூர்த்தியாயிருக்கின்ற நிலையில இப்போ வரைக்கும் தங்களுடைய நூற்றுக்கும் அறுபத்தி ஏழு சதவீதமான மக்கள் வந்து இன்னும் தொடர் குடியிருப்புகள், அதாவது லயனறைகள்லேயே வாழ்ந்து வருவதாக வந்து ஆய்வுகள் மூலம் சொல்லப்படுது. அதே இலங்கையினுடைய சனத்தொகையில ஒரு மில்லியன் கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் வந்து மலையகத்துல வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுது. அதே சந்தர்ப்பத்துல காலத்துக்கு காலம் வரக்கூடிய அரசியல் கட்சியினரும் அரசியல்வாதிகளும் வந்து மலையக மக்களை வைத்து ஒவ்வொரு முறையும் அரசியல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர அவர்களுக்கான அடிப்படை வசதிகளையும் அவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய சொந்த நிலம், சொந்த வீடு, அடிப்படை சம்பள உயர்வு, அடிப்படை அத்தியாவசிய வசதிகள், இந்த நான்கு விடயங்களையும் வைத்து தான் சுத்தி சுத்தி அரசியல் வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதற்கு இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கமும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு அமைவாக வந்து தங்களுடைய தேர்தல் பிரச்சார டைம்ல அட்டன் பிரகடனம்னு சொல்லக்கூடிய ஒரு பிரகடனத்துக்கு அமைவாக வந்து மலையக மக்களுக்கு சொந்த காணி சொந்த வீடு வந்து பெற்றுத்தரப்படும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிற நிலையில தான் இன்றைய தினம் பண்டாரவளை நகரசபை விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வுல வந்து வீட்டு உரிமை பத்திரம்னு சொல்லி ஒரு பத்திரம் வந்து வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இது உண்மையிலேயுமே வீட்டு உரிமை பத்திரமா, இது யாருக்கு எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்தில் உண்மையிலேயே வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழுல இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி உதவியோட இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுசரணையோட மலையகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் மக்களுக்கு, அதாவது ஒரு மில்லியன் மக்கள் வந்து இன்னும் நூற்றுக்கு அறுபத்தி ஏழு சதவீதமான மக்கள் வந்து தொடர் குடியிருப்புகள், அதாவது லயன் அறைகள்லேயே வாழ்ந்து வருவதாகவும் அவர்களுக்கு சரியான அத்தியாவசிய தேவைகள் ஒரு சில சந்தர்ப்பங்களில் பல அனர்த்தங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறவர்களுக்கு வந்து இந்திய இந்திய நாட்டினுடைய அனுசரணையில வந்து ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுக்கு அமைவாக வந்து இவர்களுக்கு வந்து தனி வீட்டு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அறிமுகப்படுத்தப்பட்டதுக்கு அமைவாக வந்து இதற்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கம் வந்து ஏற்கனவே வந்து நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கும் இப்போ நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வீடுகளுக்குமாக சேர்த்து இவர்கள் வந்து ஒரு வீட்டு உரிமை பத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரத்தை வந்து இன்றைய தினம் இந்த நிகழ்வுல வந்து வழங்கி வைத்திருக்கிறாங்க. இருந்தாலும் வழங்கி வைக்கப்பட்ட இந்த பத்திரம் வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கிற சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்ட பத்திரம் எதிர்காலத்துல வந்து மக்களுக்கு உண்மையிலுமே பயன் தரக்கூடிய வகையில் இருக்குமா, இது வந்து மக்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பையும் உரிமையும் அடையாளத்தையும் இந்த மலையக தமிழர்களுக்கு வந்து வழங்கக்கூடியதாக இருக்குமா அப்படின்னு தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் அது வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமா தான் பார்க்கப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்குற சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்ட இந்த பத்திரத்துல வந்து சில விடயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கும் இப்போ நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வீடுகளுக்கும் சேர்த்து தெரிவு செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு இன்றைய தினம் இந்த நிகழ்வுல வழங்கப்பட்ட இந்த பத்திரத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்தில் நீங்க வந்து எதிர்காலத்துல வந்து உங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த காணி உரித்திற்கான பத்திரமும் சரி அல்லது வீட்டு உரிமைக்கான பத்திரம் வந்து எதிர்காலத்துல நீங்க வந்து பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர்கள் அல்லது இதற்கான உரிமையை பெறக்கூடியவர்கள்னு சொல்லி அதற்கான ஒரு விடயத்தை உறுதிப்படுத்தி தான் இந்த வீட்டு உரிமைன்னு சொ வீட்டு உரிமை பத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த ஆவணம் வந்து கையளிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இது வந்து வீட்டு உரிமை பத்திரம்னு வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சந்தர்ப்பத்தில் இந்த பத்திரத்தில் வந்து அதாவது இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்ட இந்த ஆவணத்தில் வந்து இன்னும் சில விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்த நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கும் சரி, இப்போ நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வீடுகளுக்கும் சரி, அல்லது எதிர்வரும் காலங்களில் நிர்மாணிக்கப்பட இருக்கின்ற வீடுகளுக்கும் சரி, நீங்க உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு நிலத்தை வழங்குற சந்தர்ப்பத்தில் அல்லது ஒரு வீடு ஒரு வீடை வந்து வழங்குற சந்தர்ப்பத்தில் அந்த சூழலை சரியான முறையில் பராமரிக்கிறதாக இருக்கட்டும், அல்லது எதிர்வரும் காலங்களில் நாங்கள் நிர்மாணிக்கப்படுகின்ற வீடுகளுக்கான உங்களால் முடிந்த உதவிகளை வந்து சரியான முறையில் நீங்கள் வழங்குவதற்கு வந்து பொறுப்பு வாய்ந்தவராக இருக்கணும் அப்படிங்கிற விடயங்களை உட்பகுதி தான் வந்து இன்றைய தினம் இந்த ஆவணம் வந்து கையளிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே வந்து இது மலையக மக்களுக்கான காணி உரித்து பத்திரம் அல்லது வீட்டு உரிமை பத்திரம்னு வந்து நம்மளால எடுத்துக்கொள்ள முடியாது. இப்படி இருக்கிற நிலையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு நான் பதிவு செய்த காணொலிகள்ல நான் சொல்லியிருந்தேன் வந்து தோட்ட உட்கட்டமைப்பு சமூக அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரட்ன அதே போன்று பிரதி அமைச்சர்கள் வந்து இடம்பெற்ற ஊடக சந்திப்புல வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்க பண்டாரவளையில வைத்து வழங்க போற இந்த வீட்டு உரிமை பத்திரத்தை வந்து நீங்க நேரடியாக வந்து வங்கியில ஏதாவது உங்களுக்கு ஒரு அவசரம் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதை நீங்க வங்கியில அடகு வைத்தோ அல்லது ஈடு வைத்தோ வந்து ஒரு லோனை ஒன்று பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதற்கு மாறாக ஒரு புறம்பான ஒரு விடயம் தான் இன்னைக்கு இடம்பெற்றிருக்குன்னு சொல்லலாம். உண்மை இப்போ இந்த விடயம் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் ஒரு சிலர் வந்து கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க, இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கமும் சரி அரசியல்வாதிகளும் செய்த அதே விடயத்தை தான் இப்போ இந்த அரசாங்கமும் வந்து செய்வதாகவும் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்கிறாங்க. அது எப்படியாக இருந்தாலும் இன்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வுல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து உரையாற்றுகின்ற சந்தர்ப்பத்தில் சில முக்கியமான விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் ரொம்பவும் முக்கியமான வகிப்பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல் சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதான விடயம் தான், அதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறோம். அதே சந்தர்ப்பத்தில் இந்த மலையக தோட்ட பிரதேசங்கள் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளை வந்து முழுமையாக வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்து அதை வந்து தேவையான சுகாதார நடவடிக்கைகளை வந்து நாங்கள் சரியான முறையில் வழங்குவோம் அப்படிங்கிற ஒரு விடயத்தையுமே சொல்லியிருக்கிறாரு. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையக மக்களினுடைய பிரதான எதிர்பார்ப்பாக இருந்தது வந்து இந்த சம்பள உயர்வு அப்படிங்கிறது. இந்த சம்பள உயர்வை வந்து அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற அந்த சம்பள உயர்வை வந்து இந்த வருடத்துக்குள்ள இறுதியில வந்து நாங்கள் வழங்குவதற்கு தோட்ட நிறுவனங்களோட அல்லது தோட்ட கம்பெனிகளோட வந்து நாங்கள் கலந்துரையாடி வருவதாகவும் அவர்கள் இந்த வருடத்துக்குள்ள இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளத்தை வந்து வழங்குவதற்கு எத்தனிக்கிறதாகவும் வந்து ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. மலையக மக்களுக்குரிய சமூக அந்தஸ்து, கலாச்சார உரிமை, அவர்களுக்கான அடையாளம் என்பதை வந்து தங்களுடைய ஆட்சியில் அவர்கள் வழங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு விடயத்தினையுமே வந்து சொல்லியிருக்கிறாரு. எது எப்படியாக இருந்தாலும் இந்த விடயங்கள் தான் இன்றைய தினம் வந்து இந்த நிகழ்வுல வந்து செல்வாக்கு செலுத்தியதாகவும் அதிக அளவில் பேசப்படுகின்ற விடயமாகவுமே வந்து இருந்துச்சு. நம்ம பார்க்கலாம், உண்மையிலுமே வந்து இந்த அரசாங்கமும் வந்து நம்மளை ஏமாத்த போறாங்களா அல்லது நம்மளை வச்சு இவர்களுமே வந்து அரசியல் செய்ய போறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்க்கலாம் எதிர்வரும் நாட்களில் சரி இந்த வழங்கப்பட்ட உரித்து பத்திரத்துக்கான அல்லது வீட்டு உரிமை பத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த ஆவணத்துக்கு வந்து எப்படியான ஒரு பிரதிபலன், எப்படியான ஒரு பயன் இருக்க போறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.